இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கணவனை உறவினர்களுடன் சேர்ந்து அடித்து கொலை செய்ததோடு அந்த வழக்கில் தப்பிப்பதற்காக பெற்ற மகனுடைய படிப்பை கெடுத்து காவல் நிலையத்தில் சரணடை வைத்த தாயை ஐந்து மாதங்களுக்கு பிறகு போலீசார் கைது செய்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சத்திரப்பட்டி முல்லைநகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஓமந்தூரார். இவருக்கு பாண்டீஸ்வரர் என்பவருடன் திருமணமாகி ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். கேரளாவில் பைனான்ஸ் தொழில் செய்து வந்தார். ஓமந்தூராருக்கு குடிப்பழக்கம் இருந்திருக்கிறது. இதனால் மது குடித்துவிட்டு அடிக்கடி தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் தகராறு செய்து வந்துள்ளார். இதனால் அவருடைய மகன் வேதனை அடைந்தார். இது குறித்து அடிக்கடி தன்னுடைய தந்தையிடம் தட்டி கேட்டுள்ளார். இந்த நிலைமையில்தான் நேற்று இரவு நேரத்தில் குடிபோதையில் வந்த ஓமந்தூரார் தன்னுடைய மனைவி மற்றும் மகளை அடித்து துன்புறுத்தியுள்ளார். மேலும் மனைவி பெயரில் இருக்கக்கூடிய வீட்டை தன்னுடைய பெயருக்கு மாற்றி தருமாறு மனைவியிடம் சண்டை போட்டுள்ளார். இந்த நிலைமையில்தான் கடந்த பிப்ரவரி மாதம் மீண்டும் தகராறு ஏற்பட்ட நிலைமையில் ஆத்திரமடைந்த அவருடைய மகன் அருகில் இருந்த கிரிக்கெட் மட்டையால் தந்தையின் தலையில் தாக்கியதாகவும் இதில் இரத்த வெள்ளத்தில் ஓமந்தூரான் சம்பவ இடத்திலேயே பலியானார் என்றும் கூறி அவருடைய பதினைந்து வயது மகன் கிரிக்கெட் மட்டையுடன் சத்திரப்பட்டி போலீசில் அந்த மகன் சரணடைந்தார். இதனையடுத்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் ஓமந்தூரார் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருப்பதாக ஓமந்தூராரின் தந்தை ரங்கசாமி என்பவர் ஒரு புகார் ஒன்று கொடுத்துள்ளார். அந்த புகாரின் பேரில் மறு விசாரணை நடைபெற்று வந்த நிலைமையில் ஓமந்தூராருடைய மனைவி பாண்டீஸ்வரி, அவருடைய உறவினர் கிருஷ்ணவேணி, லட்சுமி, ராமையா ஆகிய நான்கு பேரிடம் விசாரணை செய்ததில் இவர்கள் ஐந்து பேரும் சேர்ந்து திட்டமிட்டு கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனுக்கு பதினைந்து வயதே ஆவதால் விரைவில் அவர் விடுதலை ஆகிவிடுவார் என்பதற்காக மகனுடைய படிப்பை கெடுத்து அவரை போலீசில் சரணடைய வைத்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து ஏற்கனவே ஓமந்தூராரின் பதினைந்து வயது மகன் கிரிவிஷ்ணு என்பவர் கைது செய்யப்பட்ட நிலைமையில் மேலும் அவருடைய மனைவி மற்றும் உறவினர்கள் உட்பட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். மகனுடைய படிப்பை கெடுத்து தாயே போலீசில் சிக்க வைத்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.